நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க கல்கத்தாலேயே நமக்கு கடை இருக்குது இப்போ நம்ம வந்து கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறாங்க சரிங்களா இப்போ வந்து பண்டிகை காலங்களாக இருக்கனால கிறிஸ்துமஸ் நியூ இயரு மற்றும் பொங்கல் இந்த மாதிரி வரிசையாக பண்டிகை காலங்களாக இருக்கிறனால நம்ம வந்து இருந்து வீடியோ போடுறோங்க கல்கத்தா இருந்து வீடியோ போட்றோம் ஈரோட்லேயே கடை இருக்குது நீங்கள் ஈரோட்டில் இருந்து வாங்குறா இருந்தாலும் வாங்கிக்கலாம் இல்லை கல்கத்தாவிலருந்து ஆர்டர் கொடுத்தாலும் அங்கேருந்து நம்ம அனுப்பிச்சிட்டுருவோம் சரிங்களா இப்போ முதல்ல சட்டை வீடியோ போடுறாங்க இப்போ ஷார்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நாற்பத்தொம்பது வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து சாம்பிள் கொடுத்துட்ருக்கோங்க அதாவது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து நம்ம கடையில் எந்த பீஸ் வேணாலும் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச பீஸ்களில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் கூட நம்ம சென்ட் பண்ணுவோம் உங்களுக்கு பிடிச்ச பீஸில் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க பனியன் ஜெட்டி ஏ டூ ஜெட் அனைத்து விதமான ஆடைகளும் இப்போ கொண்டு வந்துட்டாங்க ஒரு குடும்பத்துக்கு தேவையானதோ ஒரு கடை வைக்கிறதுக்கு தேவையானதோ இல்லை ஒரு சின்ன வியாபாரிகள் பிளாட்ஃபார்ம் வியாபாரிகள் சந்த வியாபாரிகள் லைனில் போய் விற்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்களாம் கட்டுக்கட்டை எங்களால் எடுக்க முடியாதுங்க அப்படின்ட்டு இருக்கீங்க அதுக்காகவே நம்ம இப்போ இந்த ஆஃபரை கொண்டு வந்திருக்கிறோம் எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸுங்க உங்களுக்கு எதில் வேணாலும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் ஆக மட்டும் நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எங்களோட பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பேக்கிங் புக்கிங் டெலிவரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து எத்தனை லட்சம் வேணாலும் எடுத்துக்கலாம் அஞ்சு லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம் பத்து லட்சத்துக்கு வேணாலும் எடுத்து எல்லாமே ஃப்ரீ தாங்க இல்லை எனக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ இது வேணா டெலிவரி வேண்டாம் அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் அது எவ்வளோக்கு எடுத்தாலும் சரிங்க மூவாயிரூவா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நீங்கள் எத்தனை லட்சம் வரைக்கும் எடுத்தாலும் சரிங்க எனக்கு ஃப்ரீ டெலிவரி வேண்டாம் ஜிஎஸ்டி வேண்டாம் ஃப்ரீ டெலிவரி வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் எனக்கு பனியன் ஜெட்டு ஏ டூ ஜெட்டு எல்லா அடைகளுயுமே நம்ம வந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாயிலருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க நாற்பத்தொம்பது ரூபாய் ஷர்ட்டுங்கிறது நம்ம இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஷர்ட் கொடுக்குறேன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக்கு டேமேஜ் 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 வராது சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக்கு மார்க்கரில் எழுதுனது ஃபோல்டிங் வடிப்பில் வர கரையை இந்த மாதிரி ஐட்டங்க வரும் அது வந்து நம்ம நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா இப்போ இந்த நீங்கள் பார்க்குற ஷர்ட்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே சைஸ் அதான் வந்து கல்கத்தா சைஸ் சொல்லுவாங்க டபுள் எக்ஸ்எல் போட்டிருக்கோம் அது வந்து டீனேஜ் பசங்க போடுறது அது வந்து எடுத்துகிட்டிங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க மூணு சைஸ் எம்எல் எக்ஸ்எல் எடுத்துகிட்டிங்கன்னா நூற்றி ரூபாங்க சரிங்களா ஃபுல்லாண்டுங்க உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வேணாம் அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க அந்த மாதிரி ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா அந்த மாதிரி நீங்கள் வந்து நம்மளோட எல்லா ஐட்டம் எடுத்துக்கலாம் இப்போ வந்து நம்ம ஷர்ட்டு தான் காட்டுறோம் ஏ டு ஜெட்டு உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு ஒரு பீஸ் வேணும் நான் சின்ன வியாபாரியாக இருக்கேன் என்னால் கட்டுக்கட்டாக வாங்கி சேல் பண்ண முடியாது இல்லை நான் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன் இல்லை நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நூவாயிரரூபாய்க்குள்ளே பண்ணுறேன் அந்த மாதிரி பணியில் இருக்கிறவங்களுக்குல அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பாக் ஷர்ட்டுங்க முந்நூறுவா பாக்ஸ் ஷர்ட் தான் உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருங்க சரிங்களா இது எல்லாமே அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது எடுத்துக்கலாங்க எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க நம்மள்ட வந்து பத்து ரூபாயிலிருந்து ஜட்டி துண்டு அந்த மாதிரி ஐட்டம் ஃப்ராகு எல்லாமே பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சரிங்களா நீங்கள் வந்து எல்லாமே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எடுக்கும் போது உங்களுக்கு பேக்கிங் புக்கிங் ஜிஎஸ்டி டெலிவரி அனைத்துமே ஃப்ரீ உங்கள் ஊர் வந்து சேர்ற வரைக்கும் இல்லை எனக்கு டெலிவரி வந்து ஃப்ரீ வேணாம் ஜிஎஸ்டி பில் வேணாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்டுங்க இந்த டிஸ்கவுண்ட் ரேட்லேருந்து மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்டுங்க அந்த மாதிரி நம்ம இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்கத்தாவிலருந்து நேரடியாக வீடியோ போடுவோம் அவங்களுக்கு சரக்கு எது வேணும்னு சொன்னீங்கன்னாலும் அதை நம்ம பண்ணி கொடுப்போம் ரெண்டாவது வந்து மும்பை அகமதாபாத்து சூரத்து வாரணாசி டெல்லி இந்த பகுதிகளில் நம்ம தமிழ் ஆளுங்க எதா யாராவது இருந்தீங்கன்னா என்னை காண்டெக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்குறோம் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்குதுங்க அந்த ஊர்லேயே வேலை வாய்ப்பு இருக்குது தமிழ் தெரிஞ்சவங்களாக இருக்கணும் ஹிந்தி நல்லா சரளமாக பேசக்கூடியவங்களாக இருக்கணும் அந்த மாதிரி இருந்திங்கன்னா மும்பை டெல்லி சூரத்து அகமதாபாத்து வாரணாசிங்க சரிங்களா இந்த அஞ்சு ஸ்டேட்லேயும் எங்களுக்கு வந்து அந்த நான் சொன்ன குறிப்பிட்ட ஊரில் இருக்கணுங்க சூரத்து மும்பை அகமதாபாத் வாரணாசி டெல்லி இந்த அஞ்சு பகுதியில் வந்து நீங்கள் தமிழ் தெரிஞ்ச ஆளுங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி நல்லா சரளமாக தெரிஞ்சுருக்கணும் அந்த மாதிரி ஆளுங்க இருந்தீங்கன்னா அந்த ஊர்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதுங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் சரிங்களா இப்போ வந்து நீங்கள் பார்க்குற ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் எடுத்துகிட்டிங்கன்னா நீங்கள் தொண்ணூற்றி ரூபாங்க மூணு சைஸ் எம்எல்எக்ஸ்எல் எடுத்துட்டீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க சரிங்களா டபுள் எக்ஸல் இருக்குது நூற்றி இருபது த்ரீ எக்ஸல் இருக்குது நாற்பத்தி ஆறு சைஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு சிங்கிள் கூட எடுத்துக்கலாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒன்றில் ஒரு பீஸ் நீங்க செலெக்ஷன் பண்ணி நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இப்போ நம்ம கல்கத்தா கம்பெனிலருந்து வீடியோ போடுறோங்க ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்குங்க சரிங்களா நாற்பத்தொம்பது ரூபாய்லேருந்து கொடுத்துட்ருக்கோம் நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டு என்னென்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன் ஏன்னா ஒருத்தர் மாதிரி நம்ம சொல்லாமல் இருக்க மாட்டோம் நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டுங்கிறது சின்ன சின்ன டேமேஜ் வருங்க சரிங்களா இந்த ஷர்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாங்க நம்ம வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரெஷ் பீஸுங்க லாஃபர் காட்டன் ஷர்ட்டு பிரிண்ட்டு செக்குடு எல்லா மாடல்லையும் அது உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு பண்ணி நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தானுங்க ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க எந்த ரிமார்க்கும் வராது நாற்பத்தொம்போது ரூபா ஷர்ட்டில் டேமேஜ் வரும் தொண்ணூற்றொம்பரோ சட்டில் ஒரு பீஸ் கூட வராதுங்க எல்லாமே நம்ம செக் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கிறத நம்ம வந்து நாற்பத்தொம்பது ரூபா போட்டு சேல் பண்ணுவாங்க சரிங்களா இது வந்து ஷர்ட்டு வந்து தொண்ணூற்றொம்பது ரூபாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து எல்லாமே ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க சைஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைஸ் கரெக்டாக இருக்கும் ப்ராண்டட் ஷர்ட்டுங்க எம்மு எல்லு எக்ஸ்எல் மூணு சைஸுங்க சரிங்களா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்குது எல் எக்ஸ்எல்ங்க டபுள் எக்ஸல்லே இருக்குது தெரிய எக்ஸல் இருக்குதுங்க அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்து பத்து ரூபா ரேட்டு கொடுங்க டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா வரும் ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா வரும் அதாவது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சைஸுங்க ட்ரிபிள் எக்ஸல்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸுங்க எம்எல்எக்ஸல் வந்து ஆவரேஜ் எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க தொண்ணூத்தொம்பது ரூபாங்க எம்எல்எக்ஸ்எல் செட் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாங்க இதில் வந்து ஒரு பீஸும் கூட டேமேஜ் வராதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா நூறுரூவா அந்த மாதிரி வர கிளாத்தில் வந்து நம்ம எடுத்துங்க இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் வந்துச்சுன்னா அதை தனியாக ஒதுக்கி அதை நாற்பத்தொம்பது போட்டு சேல் பண்ணிடுவோம் சரிங்களா அந்த மாதிரி நாற்பத்தொம்போரை ஷர்ட்டில் டேமேஜ் இருக்கும் தொண்ணூத்தொம்பரை ஷர்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க சரிங்களா கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு நாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா இப்போ கல்கத்தாவில் வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துருக்கோம் மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரரூவாயிங்க சரிங்களா மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் நூறு ஷர்ட் எடுக்கணுங்க ரூபாய் மினிமம் பர்ச்சேஸுங்க கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போடுங்க வெறும் தொண்ணூற்றி ரூபாய் ஷர்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது செட்டு தொண்ணூற்றி தருது பாருங்க இது ஒரு போரா கிருஷ்ணகிரி பார்ட்டி ஒரு பார்ட்டிக்கு நம்ம புக் பண்ணுறோங்க ஒரு போரா எடுத்திருக்காரு ஐநூற்றி ஐம்பது ஷர்ட் வருது இதை அது புக் பண்ண போகிறோம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் ஷர்ட் தயார் பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் ஈரோட்டில் நம்ம கடை இருக்குது அங்கேருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம் இங்கே கல்கத்தாவிலிருந்து அனுப்பிச்சிட்ருக்கோங்க சரிங்களா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க தாங்க அதிகமான ரேட் இல்லை இங்கே ஈரோட்டில் இந்த ஷர்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு போட்டுட்ருக்கோம் இங்கே கல்கத்தாவில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சரிங்களா கலர்ஸு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் டிசைன்ஸ் அப்பப்போ என்ன தயாராகுதோ அதை நம்ம கல்கத்தாவில் தான் இருக்குதுங்க உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க அதாவது வந்து இரநூத்தி ரூபா ஷர்ட்டு தான் நம்ம வந்து ஈரோட்டில் நூற்றி பத்துக்கு விற்றுட்டு வந்தோம் இங்கே வந்து ரூபாய்க்கு அனுப்பிச்சுட்டு இருக்கோம் இங்க வந்து தொண்ணூற்றம்பது ரூபா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருதுங்க நீங்கள் ஆஃபராக கூட இது போடலாம் மூணு ஷர்ட்டு நூறுரூவாய்னு விற்றீங்கன்னா கூட மூணு ஷர்ட்டு ஐநூறுவாயின்னு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஷர்ட்டுக்கு சேர்ந்து இரநூறுவா லாபம் கிடைக்குங்க சரிங்களா அந்த மாதிரி விற்றீங்கன்னா கட்டுக்கட்டாக போகுங்க ஈஸியாக போகும் நீங்கள் எதில் வேணால் வச்சு சேல் பண்ணலாங்க பெரிய ஷோரூமு இந்த சின்ன ஷோரூமாக இருந்தால் ஜெய் பெரிய ஷோரூமாக இருந்தால் பெரிய கடைக்காரங்க சின்ன கடைக்காரங்க பிளாட்ஃபார்மாக லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க சண்டையில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே சேல் பண்ணலாங்க அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக ஐட்டங்க இது வந்து பெரிய பெரிய கடைக்காரங்களுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் போகிறதுக்காகவே அவங்க வந்து வாரம் வாரம் ஒவ்வொரு பேர் அதே மாதிரி ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம் ஹோல்சேல் வியாபாரிகள் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம் தொடர்பு கொள்ளுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிவில் வந்து நம்ம ஈரோடு கடையினுடைய அட்ரெஸ்ஸு எப்படி வரணும் அப்படிங்கிறத அதையும் வந்து இணைச்சிருப்போம் வீடியோ முடிவில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஷர்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோங்க சரிங்களா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஷர்ட்டை வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க இதை வந்து வெறும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் மீட்ரு தொண்ணூறுரூவா நூறுரூவா உள்ள ப்ராண்டட் ஷர்ட்டுங்க மீட்ரே வந்து தொண்ணூறுரூவா நூறுரூவா உள்ளதுங்க பிராண்டட் ஷர்ட்டு நம்ம போகிற வந்து செக் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தொம்பது ரூபாயில் போட்டுருவோம் டேமேஜ் இருந்துச்சுன்னா டேமேஜ் இல்லாத ஃப்ரெஷ் பீஸு தொண்ணூற்றொம்போது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் கட்டு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குதுன்னு பாருங்கள் பீஸ் பூரா சூப்பராக இருக்கும் சரிங்களா அந்தவனே உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆகிடும் கேஷ் ஆன் டெலிவரிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கல்கத்தாவிலேருந்து சரிங்களா சரக்கு உங்கள் கடைக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் போட்டால் போதுங்க பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம மூணு சைஸ் கொடுக்குறோம் எம்மு எல் எக்ஸில் மூணு சைஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நிச்சய பரிசு ஒன்று உண்டுங்க சரிங்களா அதனால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா வீடியோ போடுவோம் டெய்லியுமே வீடியோ போடுவோம் இப்போ தீபாவளி டைமாக இருக்கிறதுனால கல்கத்தாவில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு தினசரி வீடியோ போட்டுட்டே இருப்போங்க சரிங்களா இப்போ வந்து கல்கத்தாவில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு அதனால் நீங்கள் பேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி செல்ஸுக்கு எல்லா டிசைனும் எல்லா மாடலும் வந்து சேர்ந்துருங்க ஏன்னா இங்கே கல்கத்தா வந்து மொத்தமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் வருவீங்க ஒரு வாரத்தில் என்ன டிசைன் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவீங்க நீங்கள் கல்கத்தாவில் வாங்குகிற ரேட்டுக்கே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன் உங்களுக்கு வாரம் வாரம் இங்கே ஒரு பத்தாயிரத்துக்கு எடுத்துக்கலாம் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரரூவா கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படி எடுக்கும்போது சரக்கு உங்களுக்கு நிறையா சேரும் சரிங்களா விற்கிறதுக்கும் தீபாவளி டைம் விற்கிறதுக்கும் உங்களுக்கு தொதுவாக இருக்கும் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைன்ஸும் அப்பப்போ வாரம் வாரம் வர டிசைன்ஸு கரண்ட் மாடலும் உங்களுக்கு கை கிடைக்கும் நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும் வீடியோ சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் வியாபாரம் கூட உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் வட்டாரத்தில் யார் வியாபாரம் பண்ணாலும் அவங்களுக்கெல்லாம் ஷேர் விடுங்க கேஷ் ஆன் டெலிவரி தான் தரோம் வெறும் தொண்ணூற்றொம்போது ரூபாய்க்கு தரங்க அது சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வீடியோ சப்ரை பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு நிச்சய பரிசு இருக்குங்க வீடியோ கொஞ்சமையாக பார்த்துருங்க ஆதரவு தாருங்க நன்றிங்க நம்மள இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லயே இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு அதை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப் வந்து கட்டுரோடு வருங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லயே அட்ரஸ் வந்து விழாவியே நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காலமாடு ஸ்டாப் நினைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தாமை ஸ்டாப்பு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பண்றாங்க நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல இருப்பானுங்க இவங்க இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்கிருக்கு கால மாடு ஸ்டாபாருங்க காலமாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரம் வரும் அதுல பாத்தீங்கன்னா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நடந்து வர தொடர்ந்தா நீங்க யாரு வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே பக்கத்துல வந்து அது வந்து நடந்து வர தொடர்ந்தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல வந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாரி ஸ்டாப் சொல்லிருக்கீங்க காலமாரி ஸ்டாப்ல கரெக்டா இறங்கினீங்கன்னா அப்போ நீங்க கட்டு வர வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதேதான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்ற பஸ் வந்து இதுதான் நிற்கு பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஒரு கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும் நீங்க யாரையும் வழி கேட்க வேண்டியதுன்னு டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டுல அப்படியே வந்தீங்கன்னா இதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்பிளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் இங்கேயும் ஒரு போட்டு வச்சிருப்போம் அப்படி இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க இதுதாங்க நம்ம கடை நோய் நோய் வாயில உன்னை புல்லாவே வீடியோ நம்ம பாத்துருவாங்க